ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கடுமையான உழைப்பாளியாக இருப்பாங்க, நல்ல வருமானம் வரும், நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனால் சம்பாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மிச்சம் எதுவும் இருக்காது. வர வர கையில் காலி ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. கையில் வாங்கினேன் பையில் ஓடலை, காசு போன இடம் தெரியலைன்னு வாங்கில, அந்த மாதிரியான அமைப்பு. அப்போது இது வந்து எதனால் ஏற்படுது? இப்போ இதில் என்ன ஒரு சின்ன சிக்கல்னால், ஒரு பேப்பர் எடுத்து வச்சு எழுதுனார்னு வச்சுங்களேன், மாதம் ஃபுல்லாக என்னென்ன செலவு பண்ணேன் நான் அப்படின்னு, அதில் வெட்டி செலவு எதுவுமே இருக்காது. ஆனால் காசும் கம்ப்ளீட்டாக காலியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்டில் இருக்கும். எப்போ பார்த்தாலும் பற்றாக்குறை பட்ஜெட்லேயே கொண்டு போயிட்டுருப்பாங்க அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்போது இந்த மாதிரியான அம்சம் யாருக்கு இருக்கும்? அதை வந்து ஜாதகத்தில் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னாக்க தாராளமாக பண்ணலாம். அதுக்கு தானே ஜாதகம். சரி, இப்போது லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்ததிபதி, ரெண்டாம் இடத்ததிபதி தான் வந்து கையில் இருப்பு வச்சுக்குவாங்களா அப்படிங்கிறத காமிக்கிறது. இருப்பு அப்படிங்கிறது என்ன? ஃப்ளோட்டிங் கேஷாக வச்சுக்கணும். இப்போ எனக்கு சொத்து சோகம் நிறையா இருக்குது, நகை நட்டு நிறையா இருக்குது, வீடு வாசல் இருக்குது, கார் வண்டி வாகன வசதிகள் இருக்குது, பெரிய மதிப்பு மரியாதை இருக்குது, இதெல்லாம் தனி, அதை விட்டுருங்க. இப்போது நாளை காலையில் ஒரு ஆயிரம் ரூபா பணம் வேணும்னாக்க டக்குன்னு எடுத்து செலவு பண்ணணும், லட்ச ரூபா பணம் வேணும்னா டக்குன்னு எடுத்து செலவு பண்ணணும். அது மாதிரியான ஒரு பொருளாதாரம் அப்படிங்கிறது யாருக்கு சேரும் அல்லது யாருக்கு சேராது அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் எடுத்தால், இதில் ரொம்ப முக்கியமானது அந்த ஃப்ளோட்டிங் கேஷ் நிறையா வச்சுக்கணுன்னா ரெண்டாம் இடத்து அதிபதி அவர் போய் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாதுங்கிற பாயிண்ட்லாம் கிடையாது. அவர் ஆறு எட்டு பன்னெண்டுலேயே கூட இருக்கலாம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ரெண்டாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. வலுவாக மட்டும் இருந்ததுன்னா வெளிநாட்டிலேருந்து வருமானம் வரும். சார் ஃபாரின் டாலரில் சம்பாதிப்பான் சார், இங்கே வந்து தனாதிபதி மறைந்து விட்டார் அப்படின்ற பாயிண்டெல்லாம் செல்லுபடியாகாது. சரி, எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு ஒன்னாரியா அப்படின்னாக்க அப்போ வந்து பொருளாதாரத்தை இழந்துருவானா அப்படின்னாக்கும் கிடையாது. அப்படி இழக்கணுங்கிறதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அதாவது அந்த ரெண்டாம் இடத்ததிபதியினுடைய தசை நடக்கணும். ரெண்டாம் இடத்ததிபதி எட்டில் போய் உட்காந்துருக்கார் இல்லையா, அந்த ஸ்தானாதிபதி வலுவிழந்து நிற்கணும். அப்போ மறைவு ஸ்தானத்தில் ரெண்டுக்கு அதிபதி போய் உட்காந்துருக்கார். இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புத்தி நடக்கிறப்ப இந்த ரெண்டாம் இடத்ததிபதி தசையில் அந்த மறைவு ஸ்தானத்தில் உட்கா உட்காந்துருக்கக்கூடிய கிரகத்தினுடைய புத்தி நடக்கிறப்ப பிரச்சனைகள் வரும். அதனால் அது ரொம்ப காம்ப்ளிகேட்டட், அதை விட்டுருவோம். இப்போ எட்டாம் பாவத்தில் போய் உட்காந்துருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த எட்டில் உட்காந்துருந்தா அந்த ஸ்தானம் மட்டும் வலுவாக இருந்ததுன்னா அவங்களுக்கு குறைவான உழைப்பில் அதிகமான வருமானம் வரும். இவங்களுக்கு தான் வந்து லாட்ரியில் பணம் கிடைக்கிறதுங்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் வந்து பெரிய ப்ராஃபிட் கிடைக்கிறதுங்கிற மாதிரியான அமைப்பில் அப்படி டக்குன்னு வரும். போச்சுன்னா டக்குன்னு போகும், அப்புறம் திருப்பியும் வரும். இது மாதிரியான அமைப்பில் அந்த கேம்பிளிங்கில் ரொம்ப ஈடுபாடாக போவாங்க. அதில் நல்ல வருமானமும் இருக்கும்.
அதே இது ரெண்டாம் பாவாதிபதி பன்னெண்டாம் பாவத்தில் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ பன்னெண்டில் மறைந்து விட்டார், கெட்டு போய் விடுவார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பன்னெண்டில் மறைஞ்சிட்டார்னா அந்த பண இவர் இந்த ஜாதகர் வந்து குடும்பத்தை விட்டு, தன்னுடைய குழந்தை குட்டிகளை விட்டு, மனைவியை விட்டு வெளியூரில் போய் அல்லது வெளிநாட்டில் போய் சம்பாத்தியத்தில் இறங்கிடுவார். இல்லையே எங்கள் வீட்டுக்காருக்கு பன்னெண்டில் தான் இருக்குது, ஆனால் வந்து வீட்டில் இருந்தே சம்பாதிக்கிறார் அப்படின்னாக்கும் ஒன்றும் இல்லை, அவர் நைட்டு பகலாக உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார், ராப்பகலாக வேலை பார்ப்பாருன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரியான அமைப்பு. ஸோ மொத்தத்தில் குடும்பத்திலேருந்து கொஞ்சம் விலக்கி வைக்கும். இப்போது இந்த ரெண்டுக்கு அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறதுங்கிறதெல்லாம் பஞ்சாயத்து கிடையாது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இங்கே விஷயம் என்னென்னா, இருப்பு உங்களுக்கு நிறையா கையில் சேரணும், ஃப்ளோட்டிங் கேஷ் இருக்கணும் அப்படின்னா ரெண்டாம் இடத்தை சுபகிரகங்கள் ஏதாவது பார்க்கணும். அது இயற்கை சுபகிரகமாக இருக்கலாம் அல்லது லக்னத்துக்கான சுபகிரகமாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு கிரகம் வந்து ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருந்ததுன்னா அந்த கிரகத்தினுடைய திசையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய இடத்துல பொருளாதாரம் வரும், கையில் கேஷ் இருந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஒரு முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல பொருளாதாரம் கையில் இருக்கும். எவ்வளோ நாளும் கொடுக்கல் வாங்கல்லாம் பண்ணுற அளவுக்கு நிறைய கையில் வச்சுருப்பாங்க. அப்போ அது எதனால் நடக்குது அப்படின்னா இதில் ஒரு சின்ன சூட்சுமம் இருக்குது. எப்படின்னா இந்த தசை வந்து மாறி இருக்கும் அவங்களுக்கு. அந்த கஷ்டப்பட்டப்போ ஒரு தசை இருக்கும், இப்போ பொருளாதாரத்தில் வசதியாக இருக்கிறப்ப வேற ஒரு தசை நடந்துகிட்ருக்கும். இந்த தசையில் குறிப்பாக இந்த தசை நடக்கிறப்ப அந்த தசை நடத்துகிற கிரகத்துக்கு ரெண்டாம் இடத்தை சுபகிரகங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு சுபகிரகம் உட்காந்துருக்கும். அப்போ அந்த திசையில் அவருக்கு பொருளாதாரத்தில் விருத்தி நல்லாயிருக்கும். அப்போது இந்த ரெண்டாம் இடத்துல சுபகிரகங்கள் தொடர்பு இருந்தாலே போதும், நல்ல வருமானம். சிலருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா சம்பாதிப்பாங்க, அதை நல்லபடியாக சேர்த்தும் வைப்பாங்க, ஆனால் அனுபவிக்கவே மாட்டாங்க. என்ன காரணம்? அனுபவிச்சா தீந்து போயிருமியா அப்படின்ற மாதிரியான டைப்பு. அப்போ காசை வெளியே எடுக்கணும்னா உயிரை உடணும்ன்றாண்டா அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உயிரை விடக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அப்போ இந்த செட்டப் யாருக்கு இருக்கும் அப்படின்னாக்க, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்ததிபதி இருக்கார் இல்லையா, அவர் ரெண்டாம் இடத்துலையே ஆட்சி ஆகி நின்னார்னா அவன் காசு செலவு பண்ணுறதுக்கு உயிரை விடுறேன்பான். கஞ்சன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரியான கஞ்சனாக இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட்டு சொல்லலாம். அப்போது இந்த ரெண்டாம் இடத்ததிபதி ரெண்டில் ஆட்சியானாலும் இதே மாதிரி தான் இருப்பாங்க, அல்லது ரெண்டாம் இடத்ததிபதி எங்கே போய் உச்சமானாலும் அவருடைய உச்ச வீட்டில் உட்காந்துருந்தாலும் அவங்க வந்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இறுக்கி பிடிக்கக்கூடிய கஞ்சூஸாக இருப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் சொல்லலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கனாக்க பெருசாக ஒன்றும் ஸ்ட்ரெயின் பண்ணவே மாட்டாங்க, ஆனால் நல்ல வருமானம் வந்துட்டுருக்கும். எப்படி? ஒரு தொழில் நிறுவனம் நடத்துவாங்க, ஒரு நூறு பேர் இரநூறு பேர் அதில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இவர் ஜாலியாக ஹாயாக எந்திரிச்சு ஒம்பது மணிக்கு குளிச்சு ரெடியாகி அப்படியே ஆஃபீஸில் போய் என்ன இருக்குது எது இருக்குன்னு பார்த்து அப்புறம் வந்துடுவார், ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போவார், சொந்த பந்தத்தை, அப்புறம் பிஸ்னஸ் மீட் அப்படி இப்படின்னு இருப்பார். ஆனால் ஒரு பக்கம் வந்து அந்த தொழிலாளர்கள்லாம் உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த உழைப்புக்கான ஊதியமாக அந்த உழைப்புக்கான லாபமெல்லாம் இந்த முதலாளிக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதனால தான் அவர் முதலாளி.
அப்போ இது மாதிரியான ஒரு அமைப்பில் வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ஜாதகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அது இன்னொரு விதம். அதாவது பதினொன்றாம் பாவாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். அதாவது ஸ்ட்ராங்காக இருப்பார்னா ஆட்சியாக இருப்பார், உச்சமாக இருப்பாருங்கிற பாயிண்ட்லாம் விட்டுருவோம், அதெல்லாம் தனி, அது ரொம்ப ஹைட்டுக்கு போகிறதுங்கிறது. பதினொன்றாம் இடத்ததிபதி வந்து ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய கேந்திரத்துலேயோ ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய திரிகோணத்துலேயோ உட்காந்துருந்தா அவங்களுக்கு வந்து நிச்சயமாக உழைப்புங்கிறது வந்து கம்மியாகவும் அதற்கான வருமானம் அப்படிங்கிறது ஜாஸ்தியாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரியான அம்சம். இப்போ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நல்ல வருமானம் இருக்கும். அப்போது பதினொன்றாம் பாவாதிபதி நல்லா இருக்கார் அல்லது நல்லா இல்லை, ஆனால் அந்த ஒரு முப்பது வயசுக்கு மேலே நாற்பது வயசுக்கு மேலே நல்ல வருமானம் இருந்துச்சு, நல்லா சம்பாதிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் வருது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னா இதையும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா தசை நடத்தக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, அந்த கிரகத்துக்கு பதினொன்றாம் பாவாதிபதி ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தால், அல்லது தசை நடத்துகிற கிரகத்துக்கு ஈவன் தசை வந்து எட்டாம் இடத்துலேருந்து கூட நடக்கட்டும் சார், அல்லது வந்து பன்னெண்டாம் இடத்துலேருந்து கூட நடக்கட்டும், அந்த திசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு பதினொன்றாம் இடத்ததிபதி அந்த தசை நடத்துகிற கிரகத்துக்கு கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலோ அல்லது அந்த திசை நடத்தும் கிரகத்து கிரகத்துக்கு பதினொன்றில் ஆட்சியாக இருந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துல உச்சமாக இருந்தாலோ அந்த திசையில் பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போது இப்படி பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து பல காரணிகளை சேர்ந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட ஒரு ஜாதகத்தை பார்த்ததும் ஈஸியாக வந்து அவர் வந்து நல்ல சம்பாத்தியத்துக்காரரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா லக்னத்துக்கு பதினொன்றாம் பாவாதிபதி மறையாமல் இருக்கா, அவர் நல்ல சம்பாத்தியத்துக்காரர். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல வந்து பாவகிரகங்கள் சேர்க்கை இருக்குது அல்லது பாவகிரகம் பார்க்குது அல்லது ரெண்டாம் இடத்ததிபதி வந்து ஏதோ ஒரு விதத்தில் வலுவிழந்து இருக்கார் அப்படின்னா அவர் கையில் பொருளாதாரம் தங்காது. அதே இது ரெண்டாம் இடத்ததிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னா ரொம்ப கஞ்சனாக இருப்பார். அதே ரெண்டாம் இடத்ததிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலும் கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் வலுவாக இருந்தார்னா யோகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தை பார்த்து இப்படி ஒரு ஈஸியான முடிவுக்கு நம்ம வர முடியும். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.